இங்கே நாற்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பத்து படுக்கைகள் கொண்ட கட்டண வார்டு ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டண வார்டுகள் குறித்து எனக்கு முன்னால் இங்கே பேசியவர்கள் எடுத்து சொன்னார்கள். ஏற்கனவே இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு சென்னையில் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் மட்டுமே இருந்த கட்டண படுக்கை வார்டுகள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலும் ஒரு பதினெட்டு இடங்களில் கட்டப்பட்டு பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இந்த பதினெட்டு இடங்களில் கட்டப்பட்டிருக்கிற கட்டண படுக்கை தொகுதி இன்றைக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான வரவேற்பினை பெற்றிருக்கிறது. திருவண்ணாமலை, திருநெல்வேலி, கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, கோவில்பட்டி, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், தர்மபுரி, புதுக்கோட்டை, தென்காசி என்று பதினேழு இடங்களில் திறந்து வைக்கப்பட்ட இந்த கட்டண படுக்கைகள் வார்டு இன்றைக்கு விழுப்புரத்தில் புதிதாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னமும் கூட கடலூர், காஞ்சிபுரம், பெரம்பலூர் ஆகிய இடங்களில் மிக விரைவில் பணிகள் முடிவுற்று திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இந்த கட்டண படுக்கை வார்டுகளை பொறுத்தவரை இதனுடைய அவசியம், கொரோனா பேரிடருக்கு பிறகு பொதுமக்கள் இன்றைக்கு அரசு மருத்துவ சேவையை முழுமையாக ஏற்றுக்கொள்ள தொடங்கி, இங்கே எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் எடுத்து சொன்னதை போல இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மட்டும் தினந்தோறுமான புற பயனாளர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஐநூறை கடந்து மிகப்பெரிய அளவில் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பயனளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தினந்தோறும் பல்வேறு கிராமப்புறங்களிலிருந்து வந்து இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்களே. இதே போல்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும், மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளிலும், வட்டார அரசு மருத்துவமனைகளிலும், ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும், கூடுதல் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மேம்படுத்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்று எல்லா மருத்துவ கட்டமைப்புகளிலும் மக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். தினந்தோறும் ஏறத்தாழ இன்றைக்கு ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் அரசு மருத்துவ சேவையை இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதுவே ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தினந்தோறும் ஒரு மூணரை நாலு லட்சம் என்கின்ற வகையில் இந்த மருத்துவத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு இரு மடங்கு அரசு மருத்துவ சேவையை பொதுமக்கள் பயன்படுத்த தொடங்கி இருக்கிறார்கள். இதன் மூலம் அரசு மருத்துவத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை பெருகியிருக்கிறது. அரசு மருத்துவ சேவை மட்டும்தான் இன்றைக்கு மிக சிறப்பான வகையில் நம்முடைய மனித வளத்தை காக்கின்ற ஒன்று என்பதை உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால் மிகப்பெரிய அளவிலான இன்றைக்கு அந்த மருத்துவ பயன் பெருகிக் கொண்டிருக்கிறது.